Praise the Lord. Hallelujah. அநேகர் உற்சாகத்தோடு சொல்லுவோமா? Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முடிந்தது. என்னது? இந்த ஆராதனை முடிஞ்சிச்சு. ஓகேவா? முடிஞ்சிட்டு போயிடலாமா? Praise the Lord. ஒரே வார்த்தை, முடிந்தது. முடிந்ததுன்னா எதை பத்தி நான் வாசிக்கிறோம்னா, இந்த 1ல இருந்து 5 வரைக்கும் எல்லாத்தையும் செய்து முடிக்கப்பட்டது என்று வேதம் சொல்கிறது. அதுதான் தேவன் என்ன சொன்னாரா? முடிந்தது என்று இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. முடிந்ததுன்னா நம்ம ஒவ்வொரு வருடமும் கேட்டதுன்னு தான் இருக்கிறோம். நான் வசனம் சொல்றேன், அது குறித்து நான் பேசுறேன். நீங்க வேணும்னா எழுதிங்க, ஏன்னா டைம் இல்லை. ஏன்னா இப்ப ரொம்ப சோர்ந்து போய்க்கிறேன் எல்லாரும் பார்க்கும்போது, ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால இதுல முடிந்தது என்று சொன்ன பார்த்தோம்னா, பிதாவின் சித்தத்தை முடித்தேன் என்று இயேசு சொல்கிற அந்த இடத்துல பார்ப்போம். சங்கீதம் 138:8 வாசிப்போம். எடுத்தவங்க கடவுளை வாசிக்கிறாங்க, அதெல்லாம் சீக்கிரம் முடிக்க மாட்டாங்க. Praise the Lord. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று தாவீது ஐயா சொல்றார். தாவீதுக்கு தேவன் என்ன பண்ணாரா, எல்லா காரியத்திலையும் எனக்காக அவர் எல்லாருக்காகவும் எல்லாம் செய்து முடித்தார் என்று வேதம் சொல்கிறது. அதே போல பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பது இயேசுடைய ஒரு காரியமா இருந்தது. அதனால பிதாவின் சித்தத்தை அவர் முடித்தார் என்று இந்த வேதத்தை நாம் வாசிக்கிறோம். இதுல தாவீது கூட சொல்றாரு, எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று வேதம் சொல்கிறது. அதே யோவான் 4:34 பாருங்க, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்து முடித்தது. யாரு? ஆண்டவர் அனுப்புறது சித்தத்தை செய்து முடித்தாகிவிட்டது என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் எனக்கு கொடுத்த வேலையை சித்தத்தை செய்து முடிக்கத்தான் நான் இந்த இடத்துல நான் வந்திருக்கிறேன். ஆண்டவர் கொடுத்த அந்த வேலையை செய்யறதுக்காக இந்த இடத்துல வந்திருக்கிறேன். ஆண்டவர் என்ன சொன்னாரு? உனக்காக 7 வார்த்தைகள் ஒரு வார்த்தையை சொல்ல போறேன், எனக்காக பேசி முடிக்கும்படியாக ஆண்டவர் என்னை அனுப்பினார். அதனால என்னை அனுப்பினுடைய சித்தத்தை செய்து முடிந்தது என்று வேதம் சொல்கிறது. அதே 17:4, யோவான் 17:4 வாசிப்போம். நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்த, எனக்காக வைத்த அந்த கிரியையை நான் செய்து முடித்தேன் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் செய்திருக்கீங்களா? யாருன்னா இயேசு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் எனக்கு இது கொடுத்தாரு, அநேகரை ரட்சிக்கும்படியாக சொன்னாரு, இவர் ஆத்மா ஆதாயம் படுத்த சொன்னாருன்னு சொன்னா நீங்க செஞ்சிருக்கீங்களா? இத்தனை வருடத்தை நான் வந்து 20 வருஷம் ஆகுது இந்த சபைக்கு வந்து 20 வருடங்கள் ஆகுது. இந்த 20 வருடத்துல ஆண்டோட சமூகத்தில் வந்து நான் எத்தனை பேர் நான் ரட்சிப்பு கொண்டு வந்து சொல்ல முடியுமா? தேவனுடைய நியாயத்தின் கிரியை செய்து முடித்தோமா? நம்ம யோசிச்சு பாருங்க. நம்ம தான் வரோம், புது புதுசா யாரும் வர்றதில்லை. அவருடைய கிரியை நம்ம எப்ப செய்து முடிக்க போறோம்? ஆண்டவர் சொன்னார், பிதாவின் சித்தத்தை நான் செய்து முடித்தேன் என்று வேதம் சொல்கிறது. ஆனா நம்ம செய்து முடிக்கிறோமா?
சொல்லுங்க. நோவாக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரு? நான் சொல்றபடி உன்னுடைய பேரை என்ன பண்ண, ஓடத்தை ரெடி செய்து கொள்ள என்று நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 22 6ஆம் அதிகாரம் 22ல வாசிக்கிறோம். ஆண்டவர் சொன்னபடியே என்ன பண்ணார் நோவா? தன் ஓடத்தை சரி செய்து கொண்டார் வேதத்தில் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 40:33 பாக்குறா, மோசேக்கு தேவன் சொன்னபடி ஆசாரியர் கூடத்தை இப்படிதான் செய்யணும், இப்படிதான் கட்டணும் என்று சொன்னாரு. அதே போல என்ன பண்ணாரு? மோசே செய்தார் என்று இங்க வேதத்துல வாசிக்கிறோம். 1 தீமோத்தேயு 4ஆம் 7ஆம், 2 தீமோத்தேயு 4ஆம் 7ஆம் வசனத்துல பவுல் சொல்றார் பாரு, ஊழியத்தை நிறைவேற்றி முடித்தேன் என்று பவுல் ஐயா சொல்கிறார் பாருங்க. ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை பவுல் ஐயா என்ன சொன்னாரு? நான் செய்து முடித்தேன் என்று சொல்றாரு. நம்ம ஆண்டவர் கொடுத்த வேலையை நம்ம செய்து முடிக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் எப்ப உங்க கூட பேசியிருக்கலாம், சகோதரியே சகோதரி இது செய்து முடித்தையா, இது செஞ்சிட்டியான்னு சொல்லியிருப்பார். நாங்க செஞ்சிருப்போமா? சொல்லுங்க, நம்ம செஞ்சிருக்கிறோமா? இங்க இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பிதாவின் சித்தத்தை தேவன் நிறைவேற்றி நாம் நிறைவேற்றி இருக்கிறோமா? தேவனுடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றி இருக்கிறோமா? சொல்லுங்க பார்க்கலாம். இங்கே அப்படிதான் சொல்லுது. பவுலை நல்லா அழகா சொல்கிறார், ஊழியத்தை நிறைவேற்றி முடித்தேன் என்று. பவுல் எப்படி இருந்தார்? அவரு கிறிஸ்தவர்களை கொலை செய்கிற மனிதன் இருந்தார். சவுலா பவுலா மாறிட்டு என்ன ஆச்சு? ஆண்டின் ஊழியத்தை செய்யும்படியாக இந்த உலகத்தில் வந்தார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் பிதாவின் சித்தம் முடித்தது போல நம்ம ஆண்டவர் கொடுத்த வேலையை நம்ம செய்து முடித்திருக்கிறோமா? ஆண்டவர் வழியில் நம்ம நடந்திருக்கோமா? யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது காரியம் நாம் பார்க்கலாம். ரோமர் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல பாருங்க. ரெண்டாவது, பிசாசை ஜெயித்து முடித்தார் என்று வேதம் சொல்கிறது. வாசிங்க. சமாதானத்தின் தேவன்
சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார்.
சீக்கிரமாய் பாருங்க, சமாதான தேவன் பிசாசை தன் கால்களிலே என்ன பண்ண நசிக்க போடுவாரா? Praise the Lord. Hallelujah. பாருங்க, சமாதானம் நம்மளுக்காக என்ன பண்றார்? பிசாசை ஜெயித்து முடித்தார் என்று வேதம் சொல்கிற. பிசாசு யாரு? நம்ம பிசாசு நம்ம என்ன பண்ணுது? கர்ஜிக்கும் சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி கொண்டிருக்கும் போது என்னாச்சு? ஆண்டவர் என்ன பண்ணாரு? சமாதான தேவன் என்ன பண்ணாரு? பிசாசு தன் கால்கள் கீழே நசுக்கி போட்டார் என்று வேதம் சொல்கிறது. அப்புறம் பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தார்னா 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியாக. பாருங்க, வாசிச்சு பாருங்க, நல்ல ஒரு வசனம், அந்த வாசிச்சு பாருங்க. எடுத்தது வாசிங்க. 1 யோவான் 3ஆம் 8வது வசனம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால்
பாவம் செய்கிறான் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதிமுதல் பாவம் செய்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் பாவம் செய்கிறான்.
பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
பாருங்க, பிசாசின் கிரியை அழிக்கும்படியாக தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்கிறது. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14, 15 பாருங்க. பிசாசனை தமது மரணத்தினால் ஜெயித்தார் என்று வேதம் சொல்கிறது. Praise the Lord, hallelujah. தன் மரணத்தினால் தான் பிசாசை ஜெயிக்க முடியும். பிசாசு என்ன சொல்லி, இந்த ஜனங்க நல்லவங்க இல்ல, அவங்க உங்களை தூஷிக்கிறவங்க, உங்களை ஏமாத்துறவங்கன்னு சொன்னாரு. யார்? பிசாசு சொன்னா. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, பரவாயில்ல, என் ஜனத்தை இது கொடுத்தது எதனால எப்படி தருவீங்கன்னு கேட்டதுக்கு, உங்களுடைய மரணத்தை கொடுத்தா நான் உங்க ஜனங்களுக்கு கொடுப்பேன் என்று சாத்தான் சொன்ன போது என்ன பண்ணாரு? நம்மளுக்காக, நம்ம கிரயத்துக்காக கொண்டு இருக்காரு நம்மள. அவர் எதுக்கு கொண்டு இருக்காரு? கிரயம் பணம் கொடுத்து வாங்கி இருக்காரு. பிரியமான சகோதரியே, சகோதரனே, நம்ம பணத்துக்கு அவரு பணம் கொடுத்து நம்மளுக்கு வாங்கி இருக்காரு. ஏன்னா நம்ம பாவத்தில் போகாதபடி தன் மரணத்தையே அவர் ஜெயமா கொடுத்தார். பாருங்க, பாருங்க, எப்படி பிசாசு தனது மரணத்தினால் ஜெயித்தாராம். மரண பயத்தில் இருக்கிறவர்களை, அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களை விடுவிக்கும்படியாக ஆண்டவர் வெளிப்பட்டார். இந்த வேதத்தை நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, பிசாசு நம்மளை எப்படி எல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள், எல்லாம் இவ்வளோ வியாதிகளை கொண்டு வந்திருப்பான் நம்மளுக்காக. ஆனா நம்ம ஆண்டவர் விட்டு எங்க போறோம்? தூரமா. வேதம் சொல்றது, தன் வாயினால் தன்னை கனம் பண்ணுகிற அவர் இருதயமோ எங்க இருக்குதா? தூரமா இருக்குதாம். இப்ப கூட எத்தனை பேர் இங்க இருதயம் எங்க இருக்குதுன்னு தெரியல எனக்கு. வீட்டுல என்ன விஷயம் தான் தெரியல, என்னாச்சுன்னு தெரியல, அப்படி யோசனை சொல்லிருக்காங்க. இந்த ஏழு வார்த்தைகள் நாம் தியானிக்க, ஒவ்வொரு வருடம் நாம் தியானிச்சு தான் இருக்கிறோம். நம்ம அதன்படி நடந்து கொள்கிறோமா? யோசிச்சு பாருங்க. நம்ம அதன்படி நடந்து கொள்கிறோமா? இங்க ஆண்டவர் நம்மளுக்காக எவ்வளவு செய்கிறார். பிசாசை ஜெயித்து முடித்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆவது வசனம் வாசி பாருங்க. உலகத்தில் உபத்திரவம் உண்டு, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று வேதம் சொல்கிறது. யோவான் 16:33 வாசிங்க.
என்னிடத்தில்
உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.
உண்டு.
ஆனாலும் திடம் கொள்ளுங்கள்.
ஆனாலும்
நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
நான் உலகத்தை ஜெயித்தேன். உபத்திரவம் இருக்கா, கஷ்டம் இருக்கா, பரவாயில்ல. ஆனா உங்களுக்காக தேவன் என்ன பண்ணாரு? வழக்க வேதம் யாத்திராகமம் 14:14 வாசிக்கிறோம். நீங்க சும்மா இருப்ப, நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்றாரு. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? நம்ம சும்மா இருந்தா போதும். ஆண்டவர் நம்மளுக்காக யுத்தம் செய்கிற தேவன், விசுவாசோடு நின்று யுத்தம் செய்கிற தேவனாய் இருக்கிறாரு. ஓகேவா?
நம்ம என்ன பண்றோம்? மற்றவங்க குறித்து யாரும் சண்டைகள் என்ன பண்றோம்? நம்ம அவங்களோடு கூட வழக்காடுறோம். நம்ம வழக்காடுற தேவையில்லைன்னு சொல்றாரு ஆண்டவர். உபத்திரம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், வியாதி இருக்கும். ஆனாலும் உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் நம்மளோடு இருக்கும்போது நம்ம எல்லாம் உலகத்தையே ஜெயிக்கிறவர்களாக நம் மாறுவோம் என்று வேதம் சொல்கிறது. இரண்டு காரியங்களை பார்த்தோம். ஒண்ணு, பிதாவின் சித்தத்தின்படியே செய்து முடித்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இரண்டாவது என்ன சொன்னோம்? என்ன சொன்னார் ரெண்டாவது சொல்லுங்க. யாருமே சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது வார்த்தை என்னது? பிசாசை ஜெயித்து முடித்தேன். என்ன அது? ஒருத்தரோட ஒரு வசனம் கூட கேட்கல போகுது யாருமே. ஆ? ஒரு வசனம் கூட யாரும் கேட்கல போகுது. மூன்றாவது காரியம் நாம் வாசிப்போம். யோவான் 1ஆம் அதிகாரம் 29 வசனம் வாசிங்க. நம்மளை பாவத்தை சுமந்து முடித்தார் என்று வேதம் சொல்கிறது. Praise the Lord.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக் கண்டு, இதோ, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
கண்டு, இதோ, பாருங்க, யோவான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு பாருங்க. Praise the Lord. ஸ்தோத்திரம். மறுநாள் யோவான் இயேசு தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி. நம்முடைய சாபங்கள், நம்முடைய பாவங்களுக்காக 53 ஏசாயாத்துல பாக்குற பாரு, நம்முடைய பாவங்கள் நிமித்தம், மீறுதல்கள் நிமித்தம் நமக்காக காயப்பட்ட அவர் என்ன தம் பாவத்தை சுமக்கும்படியாக பலியாக வந்தார் வேதம் சொல்கிறது. உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவ ஆட்டுக்குட்டி அவர் மட்டும்தான். அவர் தான் நம்முடைய பாவங்களை சுமந்தார். நம்ம சொந்தக்காரர் சுமந்தாங்களா? இந்த பந்தக்காரர் சுமந்தாங்களா? ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா சுமந்தாங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு நம்முடைய பாவங்களுக்காக சுமந்து தீர்த்தார் என்று வேதம் சொல்கிறது. அப்படி பாருங்க, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24 வசனத்தை வாசி பாருங்க. நம் பாவங்களுக்காக செத்து, வாசிங்க அதை. Praise the Lord. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24 வசனம் வாசிங்க.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
முடிச்சிடறேன். பாருங்க, நம் பாவங்களுக்காக செத்து நீதிக்கு பிழைக்கும்படியாக அவர் தாமே தம் சரீரத்தில் தம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகள் குணமாக இருப்பார். நம்முடைய பாவங்களை தேவன் சுமந்தார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம் தெரியுமா? நம்ம பாவம் செய்யறோமா இல்லையா? ஆண்டவர் நம்ம பாவம் செய்யற ஒவ்வொரு நாளும் நம்ம எத்தனை பேர் வேதத்தை வாசிக்கிறோம்? எத்தனை பேர் நாம் ஜெபம் பண்றோம்? ஒவ்வொரு நாளும் டிவி முன்னாடி தான் உட்காந்துக்கிறோம் நம்ம. எப்போவாவது ஆண்டவருடைய நம்ம வேதத்தை வாசிச்சிருக்கோமா, ஜெபிச்சிருக்கோமா? அதுதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் இயேசு கிறிஸ்து நாம் சிலுவையில போட்டு கொண்டு இருக்கிறோம்.
வருட வருடம் நம்ம goodfriday வருது, வருட வருடம் ஒவ்வொருத்தர் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா நம்ம சுபாவங்கள், நம்ம வாழ்க்கை மாறவே இல்லை, அப்படியேதான் இருக்கு. அதுதான் நம்மளுடைய பாவங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சிலுவையை சுமந்து கொண்டே இருக்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 3ஆவது வசனம் பாருங்க, பாவத்தின் சம்பளம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆவது வசனம், ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆவது வசனம் பாருங்க, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்கிறது. ரோமர் 8:3 பாருங்க, பாவத்தின் சாயலாக பாவத்தை போக்கும்படியாக ஆண்டவர் வந்தார் என்று வேதம் சொல்கிறது. வேதத்தில் அநேக வார்த்தை இருக்குது. நம்ம பாவத்தை குறித்து நாம் அந்த பாவத்தை குறித்து நாம் தியானிக்கிறோமா? அது குறித்து நாம எச்சரிப்போடு இருக்கிறோமா? நம்ம என்ன பண்றோம்? ஒரு வாரம் வரோம், பைபிள் எடுத்துட்டு வரோம். ஆனா ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் தங்க வசனத்தை எப்படி சொல்லணும், எப்படி ஆத்மாக்கள் நம்ம ஆதாயப்படுத்தணும், அவர்களுடைய கஷ்டங்களை எப்படி போக்கணும், அவர்களுடைய பலவீனம் எப்படி போக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசி தியானிச்சு அதை கொண்டு வந்து சொல்லும் போது கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்க, அதை என்ன பண்றாங்க, கேட்டும் கேட்காம போகிறார். இந்த கேட்கிற வார்த்தை இந்த பக்கம் போயிட்டே இருக்கு. அது உள்ளுக்குள்ள போனா ஆண்டோட கிரியை உனக்குள்ள அது செய்ய நடக்கும். ஆனா அந்த கால் இந்த கால் விட்டு போனா உங்க சரீரத்துக்குள்ள கிரியை செய்யாது என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்தது பாருங்க, எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் பாருங்க, பாவங்களை நீக்கும் பொருட்டாக வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய பாவங்களை நீக்கி போடும்படியாக ஆண்டவர் வெளிப்பட்டார்னு சொல்றது. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம செய்கிற பாவங்கள், நீ நினைக்கலாம் நான் செய்யறது ஆண்டவர் பார்க்கல, என்னை யாரும் பார்க்க போறாங்க நீ நினைக்கிற. ஆனா ஆண்டவர் அவருடைய கண்கள் பூமி மேல் உலாவி கொண்டிருக்கிறதா, கண்கள் நோக்கமா இருக்கிறது. நீ எங்க போற எங்க வர எல்லாத்தையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நீ நினைக்கலாம் நான் செய்யறது யாருக்கு தெரியல, ஆண்டவர் நான் பார்க்க போறாரா நீ நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, பாவம் நீக்கும் பொருட்டா வெளிப்பட்டார் என்று உங்க வேதத்துல வாசிக்கிறோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாசிக்கும் போது பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்கிறது. 1 யோவான் 3:5 வாசிக்கும் போது பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று.
நம்முடைய பாவங்களை சுமந்து,
ரைட்டா?
அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று
பாருங்க, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவை சுமந்தாரு. சிலுவையில சுமந்து என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? பர்னபாசை விடுதலை செய்ய இயேசுவை சிலுவையில் அறைய சொன்னாரு. ஆனா ஆண்டவர் ஏதோ பாவம் செஞ்சாரா, ஏதோ தவறு செஞ்சாரா? ஆனா நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், யூத ஜனங்கள் என்ன சொன்னாங்க, திருடனை வெளியே விட்டுருங்க, ஒரு நிரபராதியை சிலுவையில போடுங்க சொன்னாங்க. அப்படிதான் அந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்குது.
ஓகேவா? அதனால நம்மளுடைய பாவம் சுமந்து தீர்க்கும்படியாக அவர் சிலுவையில இந்த காலை 9 மணி இருந்து 3 மணி வரை என்ன பண்ணாரு? நடு வெயில நம்மளாவது இது ஃபேன் காத்தாவது இருந்தாங்க, அது கூட இல்ல. இந்த வெயில் தாக்கம் எப்படி இருக்கு உங்களுக்கே தெரியும். அந்த வெயில் பகுதியில ஆண்டவர் எப்படி நம்மளுக்காக பாடுபட்டு பாருங்க. அவர் சரீரம் முழுவதும் அடியில கீறல, தலையில முள் கிரீடம், சரீரத்துல இருக்கிற நம்மளுக்கு வேர்வை தெரிந்து, ஆனா ஆண்டவருக்கு ரத்தம் வந்ததுன்னு வேதத்தில் வாசிக்கிறோம். இதெல்லாம் யாருக்காக? நமக்காக தான் என்று வேதம் சொல்கிறது. கடைசியாக 1 யோவான் 4ஆம் 10ஆம் வசனம் பாருங்க. பாவங்களை நிவர்த்தி செய்கிறார், கிருபாதார பலியாக வந்தார் என்று வேதம் சொல்கிறது. நம் பாவங்களை நிவர்த்தி செய்யறதுக்காக வந்திருக்கிறார் அவரு. வேதத்துல வாசிக்கிற பாவங்களை ரட்சிக்க வந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார் என்று வேதம் சொல்கிறது. அதனால நம்முடைய பாவத்தை தேவன் சுமந்து தீர்க்க வந்தார். ஆனா நம்முடைய பாவங்களை நாம் விட்டு விட்டு விலகி இருக்கோமா? வேதம் சொல்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாய்வாழ மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் கனம் பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் பாவத்தை சுமந்து தீர்த்தார் என்று இங்க சொல்ல சிலுவையில. ஆனா நம்ம பாவங்களை நாம சுமந்து நம்ம விட்டு விட்டு இருக்கோமா? யோசிச்சு பாருங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம பாவங்களை நம்ம விட்டு இருக்கோமா? இதற்காக தான் நாங்க ஒவ்வொரு வருடமும் இந்த 7 வார்த்தைகளை பேசும்படி ஒவ்வொரு தெய்வம் தேர்ந்தெடுக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டு நம்ம அதன்படி நடந்து கொள்கிறோமா? ஒண்ணுல இருந்து பார்க்கலாம். ஒண்ணு வந்து மன்னிப்பு குறித்து சொல்றார். ரெண்டாவது வந்து ஒரு திருடன் மனம் திரும்ப சொல்றாரு. மூன்றாவது தன் தாய் என்ன பண்ணுமா, விட்டு கொடுக்கூடாது. எந்த கஷ்டத்துலயும் சரி என்ன பண்றது, தாய் தகப்பனை விட்டு கூடாதுன்னு சொல்லி வாசிக்கிறோம். நாலுல என்ன பண்ணாங்க, என் தேவனே என் தேவனே கைவிட்டீர் என்று அந்த தேவன் சொல்றாரு. ஐந்தாவது தாகம். என்ன, எந்த தாகம்? அவர் சொல்றது உங்கள ஆத்மா தாகம். அது எல்லாம் என் ஜனங்கள் ஒருபோது நான் சொல்ற வார்த்தையை கேட்க மாட்டாங்களே என்று தாகத்தோடு இருக்கிற ஒவ்வொரு நாளும் என் ஜனங்கள், என் சகோதரி, என் சகோதரி ஒவ்வொரு நாளும் என் வார்த்தைக்கு தாகத்தோடு காத்திருக்காங்களே என்று தாகத்தோடு சொல்றார். நம்ம எத்தனை பேர் ஆத்மா தாகம் பண்ணியிருக்கோம் சொல்லுங்க? ஒருத்தர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஒருத்தர் பாவத்துல இருந்திருப்பாங்க, ஒருத்தர் உபத்திரத்துல இருப்பாங்க. நம்ம விடுவிச்சு கொண்டு வந்திருக்கோமா சபைக்கு? யோசிச்சு பாருங்க. அதுதான் தேவன் தாகம் என்று சகோதரர்கள் அவர் அருமையாக பேசுறாங்க அந்த வார்த்தை. அது போல தாகம் நமக்குள்ள இருக்கா? நமக்குள்ள அது போல தாகம் இருக்கா? ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கிறவங்க, வேதனை இருக்கிறவங்கள நம்ம கொண்டு வந்து ஆண்டவர் வழியில வழி நடத்தணும் என்று நம்ம தாகம் இருக்கா? அது குறித்து தேவன் தாகம் சொல்றார், முடிந்தது என்றார். ஆண்டவர் சொல்ற எல்லா தேவன் பிதா சித்தப்படி எல்லாம் செய்து முடித்தார். ஆனா நம்ம செய்து முடிக்கிறோமா? பிதாவின் சித்தம் செய்து முடித்தார், பிசாசை ஜெயித்து முடித்தார் என்று, பாவத்தை சுமந்து முடித்தார் என்று வேதம் சொல்கிறது. இந்த காரியங்கள் நம்ம வாசிக்கப்ப நம்ம அதெல்லாம் விட்டு இருக்கோமா? யோசிச்சு பாருங்க. நீங்க வெறுமனே வீட்டுக்கு போய் யோசிச்சு பாருங்க. நம்ம நீ ஒரு வேளை நீ தூங்கும் போதோ நீங்க உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க, நமக்குள்ள இந்த வார்த்தைகள் இருக்கா, நம்மளால இதை விட்டு இருக்கோமா என்று நீங்க யோசிச்சு பாருங்க.
இது யோசிச்சு நீங்க அடுத்த ஈஸ்டருக்கு, சாரி, அடுத்த goodfridayக்கு நீங்க பண்ணுங்க. ஒவ்வொரு ஸ்திரீயும் பேசும்படியாக வரணும் முடியும். நான் ஐயாவோட சொல்றேன்.
ఆమేన్.
ஒவ்வொரு சகோதரியும் பேசணும் இருந்து. அப்பதான் அவங்களுக்கு வேதத்துல வார்த்தைகள் தெரியும். ஓகேவா? தேவன் கொடுத்த அந்த அருமையான வேலைக்கு கர்த்தருக்கு கோடான நன்றி சொல்லி
చప్పట్లు కొడతారా? pastor Joshuva గారికి చక్కని ఆరో మాట అన్నీ ముగించబడ్డది.